Hi C Js, welcome back to C J Reaction channel. இன்னைக்கு நம்ம எந்த மூவியை பார்த்து ரிவ்யூ பண்ண போறோம் அப்படின்னா வந்து விடுதலை டூ. இந்த படத்துல வந்து ஹீரோ வந்து விஜய் சேதுபதி மற்றும் சூரி அவங்க நடிச்சிருக்காங்க. ஹீரோயினா வந்து மஞ்சு வாரியர் அவங்க வந்து நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல வந்து Gautham Vasudev Menon, சைத்தன், இன்னும் நிறைய பேர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட இசையமைப்பாளர் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா இசைஞானி இளையராஜா அவங்க தான் வந்து இந்த படத்துக்கு வந்து இசையமைச்சிருக்காங்க. இந்த படத்தோட வந்து இயக்குனர் அவங்க யாருன்னா வந்து வெற்றிமாறன் அவங்க தான் வந்து இந்த படத்தை வந்து இயக்கியிருக்காங்க. இந்த படம் வந்து எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. படத்தை பார்த்துட்டு வந்து ரிவ்யூ சொல்லலாம் வாங்க. சிஜேஸ், நம்ம வந்து படம் பார்த்துட்டு வந்துட்டோம். உண்மையை நான் சொல்றேன், இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப சூப்பர்லாம் நான் சொல்ல மாட்டேன், மீடியமான படம் தான். நான் வந்து ஸ்டார்டிங்ல ஏன் இதை நான் சொல்றேன்னா வந்து அந்த அளவு நான் எதிர்பார்த்துட்டு போன அளவு இந்த படம் வந்து இல்லை, அதான் வந்து உண்மையா சொல்லணும்.
போ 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 அவனை சொல்லிட்டு எந்திரிச்சு போ போ.
சரிங்க, ஃபர்ஸ்ட் வந்து இந்த படத்தோட கதை என்ன அப்படிங்கறது வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தரலாம். ஃபர்ஸ்ட் பார்ட், அதாவது வந்து விடுதலை பார்ட் ஒண்ணுல பாத்தீங்கன்னா வந்து வாத்தியார், அதாவது பெருமாளுங்கிறது வந்து எப்படி கைது செய்யப்பட்டாரு, அவருக்கு ஒரு சின்ன இன்ட்ரோ மாதிரி தான் கொடுத்திருந்தாங்க. ஏதோ பார்ட் ஒண்ணுல. பார்ட் டூல வந்து வாத்தியார், அதாவது பெருமாளுங்கிறது யாரு, அவர் என்ன பண்ணாரு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அவங்க என்னென்ன செஞ்சாரு, கடைசியில வாத்தியார் என்ன ஆனாரு, இருந்தாரா செத்தாரா இல்ல என்ன அப்படிங்கறது வந்து இந்த பார்ட் வந்து தெளிவா சொல்லியிருக்குன்னே சொல்லலாம்.
<laughs> I know, I know.
What yeah? I am your best friend.
நம்ம வந்து இந்த படத்தை வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் அப்படின்னு ரெண்டு பகுதியா பிரிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்த வரையும் பாத்தீங்கன்னா வந்து மிக மிக ஸ்லோ, அதான் நான் முக்கியமா சொல்லி ஆகணும். ஏன் நான் வந்து இதை வந்து இப்படி சொல்றேன்னா வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து பண்ணையார் வந்து போட்டு தள்ளுற சீன் ஒண்ணு இருக்குங்க. அந்த டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸா அல்லது ஃபிஃப்டி மினிட்ஸா எனக்கு தெரியல, அது வந்து உண்மையாவே சூப்பரா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கும் முக்கியமா வந்து இவர் இருக்காங்க கருணாஸ் அவரோட மகன் ரொம்ப சூப்பரா நடிச்சிருக்காருங்க படம். அந்த இன்ட்ரோ பார்த்துட்டே வந்துட்டு ஓகே படம் வந்து சூப்பரா இருக்கும் போல அப்படின்னு நினைச்சுதான் நான் உண்மையா உட்கார்ந்தேன். ஆனா போக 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 பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவா போய்கிட்டே இருந்துச்சுங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேல நான் தூங்கிட்டேன். ஆனா நான் போனது வந்து night show, ten o'clock show தான் நான் போனேன். ஒருவேளை டென் ஓ கிளாக் ஷோனால நான் தூங்கணும்னா இல்ல இந்த படத்தை பார்த்து தூங்கணும்னாங்கிறது வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸா இருக்கு.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஆஹ் அடுத்து பாத்தீங்கன்னா வந்து இன்டர்வல் பிளாக். அந்த இன்டர்வல் பிளாக்ல பாத்தீங்கன்னா வந்து அந்த சோளக்காட்டுக்குள்ள வந்து ஒரு ஃபைட் சீன்லாம் இருக்குங்க. அதெல்லாம் வந்து உண்மையாவே சூப்பரா இருந்துச்சு. இந்த படத்தை வந்து நான் வந்து குறை மட்டுமே சொல்றேன் அப்படின்னு யாரும் நினைக்காதீங்க, உண்மையா நான் சொல்றேன், அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவா தான் இருந்துச்சு. அதுவும் இல்லாம இந்த காட்டுக்குள்ள அந்த துப்பாக்கி சூடு இதெல்லாம் வந்து உண்மையாவே ரியலா கொண்டு போயிருந்தாங்க. ஏன்னா இது வந்து ரியலாவே காட்டுக்கு தான் போய் இது வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காங்க. ஆஹ் துப்பாக்கி இது செட்டு மாதிரி போட்டுலாம் அவங்க பண்ணல போல, ரியலா பண்ணனால உண்மையாவே சூப்பரா இருந்துச்சுன்னே சொல்லலாம். இன்னொரு விஷயம் நான் சொல்லணுங்க, ஒரு லவ் ப்ரப்போஸ் பண்ற மாதிரி விஜய் சேதுபதி ஒரு சீன் இருக்குங்க. அதெல்லாம் வந்து அதாவது இந்த மஞ்சு வாரியர்கிட்ட லவ் ப்ரப்போஸ் பண்ற மாதிரி ஒரு சீன்லாம் இருக்கும். அதெல்லாம் ரொம்ப சூப்பரா தத்ரூபமா நடிச்சிருந்தாரு விஜய் சேதுபதி.
இந்த படத்துல காமெடி ஏதாவது இருக்கா சொல்லுங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நீங்க எதிர்பார்க்கலாம். இந்த படத்துல வந்து நிறைய பேர் நடிச்சிருக்காங்க, சத்தியமா போலீஸ்காரெல்லாம் நடிச்சிருக்காரு, அதுவும் இல்லாம சூரியன் நடிச்சிருக்காங்க, புரோட்டா புரோட்டா காமெடிலாம் இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் மிஞ்சும். ஏன்னா ஒரு துளி கூட காமெடி இந்த படத்துல கிடையாது. ஆமாங்க, நான் கூட ஏதாவது ஒரு சின்ன காமெடியாவது வரும் அப்படின்னு நினைச்சிட்டு போனேன். ஆமா ஆமா இருக்கு இருக்கு காமெடி இருக்கு. அது என்ன காமெடினா சூர்யால ஒரு காமெடி, ஒரு காமெடியில அந்த படம் ஃபுல்லா காமெடியாவே இருக்கும். அது என்னன்னா வந்து சூரிய வந்து அந்த போலீஸ்காரங்க எல்லாரையும் ஐயா சொல்லுங்க ஐயா, வாங்கய்யா, போங்கய்யா, நான் பாத்ரூம் போயிட்டு வர்றேன்யா, நான் சாப்பிட்டேயா, உட்கார்ந்தேயா, அங்க பண்ணையா இங்க பண்ணையான்னு சொல்லுவார்ல, ஐயா ஐயான்னு சொல்றத இவங்க ஆடியன்ஸ் உட்கார்ந்துருக்காங்களா பசங்க எல்லாரும், அவங்க வந்து அதவே ஒரு காமெடியா ஐயா நான் வந்துட்டேயா, ஐயா பாப்கார்ன் வாங்கிட்டு வர போவாயா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுறாங்க. அதுதான் இங்க உள்ள பசங்க கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருக்கிறதா வந்து நமக்கு காமெடியா தெரிஞ்சுச்சு. அங்க இருக்காங்கல்ல யாரு சூரி இவங்கெல்லாம் பண்றது காமெடியா தெரியல.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க.
செகண்ட் ஹாஃப் வந்து வழக்கம் போலதாங்க. செகண்ட் ஹாஃப்ல வந்து அந்த அடிதடி சண்டை எப்படி வந்து போலீசார் வந்து புடிச்சிட்டாங்க, யார விஜய் சேதுபதி புடிச்சிட்டாரு. காட்டு வெளியில இருந்து நடந்து வர்ற மாதிரி ஒரு சீன்லாம் இருக்கும். அதுக்கு வந்து விஜய் சேதுபதி வந்து அவரோட கதையை வந்து சொல்லிட்டே வருவார். இப்படிதான் நான் வந்து இருந்தேன், இப்படிதான் வந்தேங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டே வருவாரு. அப்போ வந்து அப்போ ஒரு சின்ன சின்ன காமெடிகள்லாம் நடக்கும். ஏன்னா வந்து அந்த சைத்தன் இருக்காருல்ல, அவர் வந்து ஐயோ யாரையா ஓன்ட்ட யாரையா அந்த கதையெல்லாம் கேட்டா அப்படின்லாம் ஒரு காமெடியா சொல்லுவாப்புல. அப்புறம் வந்து அந்த சைத்தனை வந்து உண்மையை வந்து ஒத்துக்கு வைக்கிற மாதிரி ஒரு சீன்லாம் வரும். அதெல்லாம் சூப்பராகவே இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த படத்துல வந்து சூரியோட நடிப்பை நம்ம வந்து சொல்லி ஆகணுங்க. பார்ட் ஒண்ணுல வந்து சூப்பரா நடிச்சிருந்தாரு. பார்ட் டூல வந்து சூர்யாவுக்கு கதாபாத்திரம் வந்து கம்மியா இருந்தாலும் அவரோட நடிப்பு வந்து நல்லாவே இருந்துச்சு.
இந்த சூனா போனா யாருன்னு நாட்டுக்கு தெரியும்டா.
விஜய் சேதுபதி வந்து அவர் நடிப்பு அரக்கன் அப்படின்னு எஸ் ஜே சூர்யா தான் நம்ம சொல்லுவோம். ஆனா இவருக்கு வந்து என்ன பட்டம் கொடுக்குறதுனே தெரியல, அந்த அளவு நல்லாவே நடிச்சிருந்தாரு. டவுசர் போட்டுக்கிட்டு தான் முக்கால்வாசி சீன்லாம் வந்து அந்த இதுல எல்லாம் ஒரு இது மாதிரி வரும். அதெல்லாம் ரொம்ப நல்லாவே நடிச்சிருந்தாருங்க. அது மட்டும் இல்லாம Gautham Vasudev Menon இருக்கார்ல, அவரோட வந்து ஒரு இன்ட்ராக்ஷன் சீன் மாதிரி ஒண்ணு இருக்கும். இவர் வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. இவர் வந்து கால் மேல கால் போட்டு இப்படி ஆட்டிக்கிட்டே பேசுற மாதிரி அதெல்லாம் கெத்தா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அதுல ஒரு பாட்டு ஒண்ணு பாடியிருந்தாரு. அந்த பாட்டு மறந்துருச்சுங்க. அந்த பாட்டுலாம் நல்லாவே இருந்துச்சு. அதுல ஒரு டான்ஸ் எல்லாம் அப்படி போட்டு ஆடுவாரு, அதெல்லாம் சூப்பராகவே இருந்துச்சு. அடுத்து மஞ்சு வாரியர். மஞ்சு வாரியருக்கு வந்து இந்த படத்துல வந்து மிகப்பெரிய ரோல் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்குள்ள ரோலை வந்து அவங்க கரெக்டா பண்ணியிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சைத்தன் இருக்கார்ல, அவங்களோட நடிப்பை நான் வந்து சொல்லி ஆகணும். சைத்தனா இருக்கட்டும், போலீஸ் அங்க இருக்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாருமே அவங்களோட ரோலை வந்து பர்ஃபெக்டா பண்ணியிருந்தாங்க. முக்கியமா வந்து இந்த சைத்தன் வந்து நல்லாவே நடிச்சிருந்தாரு. அந்த மலைப்பாதையில நான் உங்க சொன்னேன்ல, விஜய் சேதுபதி வந்து கூட்டிட்டு வருவாரு, வழி தவற சீன், அந்த சீன்லாம் வந்து நல்லாவே இருக்கும். கடைசியில வந்து சைத்தனுக்கு வந்து ஒரு ட்விஸ்ட் வைப்பாங்க, அதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பரா வந்து சொல்லலாம். இன்னொன்னு சொல்லணுங்க, கடைசியில சூரிய வந்து ஒரு ட்விஸ்ட் வைப்பாரு மலைப்பாதையில. அதாவது வாத்தியார் வந்து வாத்தியாருக்கு ஒரு சம்பவம் நடந்து முடிஞ்சிடும். முடிஞ்சுட்டு அவங்கள வாத்தியாரை வந்து ஜீப்ல கூட்டிட்டு போவாங்க. கடைசி டெட் எண்ட் சீனை சொல்லிட்டு இருக்கேன். வாத்தியாரை கூட்டிட்டு போகும்போது ஆஹ் சூரி வந்து கடைசியா கிளைமேக்ஸ்ல ஒரு சீனை பண்ணிட்டு போவாரு. அதெல்லாம் வந்து எதிர்பார்க்கல, நல்லா இருந்துச்சு.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
இந்த படத்தோட இசையை பத்தி நான் சொல்லி ஆகணுங்க. இசைஞானி இளையராஜா அவர்கள் தான் வந்து இந்த படத்துக்கு இசை அமைச்சிருக்காரு. உண்மையா சொல்லணும்னா பார்ட் ஒன்னுல இசை வந்து அருமையா இருந்துச்சு. பார்ட் டூல இசை வந்து சாரி நல்லாவே இல்லை. ஏன்னா வந்து ஆஹ் வழிநெடுக காட்டு மல்லி ஃபர்ஸ்ட் பாட்டு, அது இப்போ வரைக்கும் நான் பாடிக்கிட்டே இருப்பேன். அந்த அளவு வந்து சூப்பரான பாட்டு. இந்த படத்துல வந்து ஒரு பாட்டு இருக்கு, தினம் தினமோ ஓ நினப்பு அப்படின்னு ஒரு பாட்டு. அது ஒரு பாட்டு மட்டும் தான் நல்லா இருக்கு. மற்றபடி அதுல பாட்டு இருக்கானே எனக்கு தெரியல. அதுவும் இல்லாம பேக்ரவுண்ட் மியூசிக் இதெல்லாம் வந்து பெருசா அந்த அளவு சொல்ற அளவுக்கு இல்லைன்னே சொல்லலாம். ஓவராலா அந்த படம் எப்படி இருக்கு, படத்துக்கு போலாமா வேணாமா, பார்க்கலாமா வேணாமா சொல்லு அப்படின்னா இந்த படத்துக்கு நீங்க போகலாம். எப்ப போலாம்னா ஓடிடியில வரும்ல, அப்ப போய் அந்த படத்தை வந்து மொபைல்ல வந்து பார்க்கலாம். இந்த தேட்டருக்கு போய் பார்க்கலாமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா வந்து பார்க்கலாம். எப்பயாவது உங்களுக்கு போர் அடிச்சிச்சு, என்னடா வீட்டுல இருக்கோமே போர் அடிக்குதே அப்படின்னு இருந்தா போய் பார்க்கலாம். சும்மா இதுக்குன்னு செலவழிச்சு இரநூறு முந்நூறு நானூறுன்னு செலவழிச்சு போய் பார்க்கறது அவசியம் இல்லை. இன்னும் கொஞ்ச நாள் விட்டீங்கன்னா பொங்கல் வருது, பொங்கலுக்கு சன் டிவியில போட்டுருவாங்க, இல்ல விஜய் டிவியில போட்டுருவாங்க, இல்ல கலைஞர் டிவியில போட்டுருவாங்க. வீணாவில காசு செலவழிச்சு போக வேண்டாம்.